We now look forward to an inspiring and thought-provoking address on the book, Chinnikrishnan, Father of the Sachet Revolution. I now invite our guest of honor, Padma Bhushan Vairamuthu Avargal, to share his valuable insights on this remarkable book. Ladies and gentlemen, with a big round of applause.
மேடையில் அமர்ந்திருக்கும் மேன்மைக்குரிய பெருமக்களே, அவையில் நிறைந்திருக்கும் பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, இளம் கல்வியாளர்களே, தொழில் முனைவோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உலகத்தின் மிகப்பெரிய கனவு ஆசியா. ஆசியாவின் மிகப்பெரிய கனவு இந்தியா. இந்தியாவின் மிகப்பெரிய கனவு வல்லரசு. வல்லரசு என்பது எதன் பொருட்டு உருவாவது, எது கொண்டு ஆக்கப்பெறுவது? சிந்தித்து பார்த்தால் மண்வளம், மழைவளம், நீர்வளம், நிலவளம், இராணுவ வளம் இவைகளால் ஒன்றும் வல்லரசை கட்டி எழுப்ப முடியாது. வல்லரசை கட்டி எழுப்பக்கூடிய ஒரே ஒரு சக்தி மனித வளம். மனித வளம் என்ற ஒரு வளத்தை அன்றி இந்தியாவை வல்லரசாக கட்டி எழுப்புவது அவ்வளவு எளிதான செயல் அல்ல. அந்த மனித வளத்துக்கு இந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய செழுமை கொடுத்த ஒரு பெருமகனை பற்றித்தான் இன்று நாம் பேச வந்திருக்கிறோம். அவர் பிறந்த ஊர் கடலூர். அவர் பெயர் சின்னிகிருஷ்ணன். ஒரு விவசாயிக்கு மகனாக பிறந்து சைக்கிளில் சென்று ஆசிரிய பணி செய்து கொண்டிருந்த ஒரு மனிதன் தன் சிந்தனைகளை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் கட்டி போடாமல் விரித்து செய்தார். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்வதற்கு முன்பே கனவு காணத் தொடங்கிய ஒரு மனிதன் கடலூர் சின்னிகிருஷ்ணன். அந்த கனவு என்ன செய்தது என்றால், மேட்டுக்குடி மக்கள் மட்டுமே அனுபவிக்கத்தக்க நுகர்வு கலாச்சாரத்தை அடித்தட்டு மக்களுக்கு ஏன் அழைத்து செல்லக்கூடாது என்ற ஒரு கேள்விதான் சின்னிகிருஷ்ணன் என்ற ஒரு ஆசிரியரை ஒரு விஞ்ஞானியாக, தொழில் முனைவோராக, இந்தியாவுக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய ஒரு பெருமகனாக வளர்த்தது என்றால் அது மிகையாகாது. நண்பர்களே, சில செய்திகளை இந்த மன்றத்தில் நான் சொல்வது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த சபை எளிய சபை அல்ல. இங்கிருக்கும் பெருமக்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள் அல்ல. கற்றவர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள், நாட்டு நலன் கருதுகிறவர்கள், எதிர்கால இந்தியாவை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற கனவுகளை நெஞ்சில் விதைத்து வைத்திருக்கிறவர்கள். அதனால் உங்களோடு சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு புரட்சி, ஒரு நிகழ்ச்சி, ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு சாதனை, இவைகளெல்லாம் திட்டமிட்டு வருவதல்ல தோழர்களே. ஒரு மூங்கில் காடு தீப்பிடிக்க ஒரே ஒரு தீப்பொறி போதும். ஒரு கடல் உருவானதெல்லாம் ஒரு துளியில் இருந்துதான். மலை உருவானதெல்லாம் துகளில் இருந்துதான். சில சம்பவங்கள் தான் சில பெரிய விஞ்ஞானிகளை உருவாக்கி இருக்கின்றன. ஆப்பிள் மரத்திலிருந்து அறுந்து விழுகிறது, நீங்களும் பார்க்கிறோம், நாங்களும் பார்க்கிறோம். யுகம் யுகமாக ஆப்பிள் தோன்றிய காலகட்டத்திலிருந்து மனிதன் ஆப்பிள் மரத்தையும் ஆப்பிளையும் பார்த்து கொண்டிருக்கிறான். ஒரே ஒருவனுக்குத்தான் தெரிகிறது, மரத்திலிருந்து விடைபெறுகிற ஆப்பிள் விண்ணுக்கு செல்லாமல் ஏன் மண்ணுக்கு வருகிறது? ஒரு கேள்வி. அந்த ஒரு கேள்வியில் புவியீர்ப்பு விசை கண்டறியப்பட்டது. இந்த புவியையே மாற்றுகிற அறிவியலை அது இந்த மண்ணுக்கு கிடைத்தது. அப்படி மாற்றி சிந்தித்தவன் ஐசக் நியூட்டன். எல்லோரும் தான் உலை கொதிப்பதை பார்க்கிறோம். உலை கொதிக்கிற போது நீராவியில் மேல் மூடி தள்ளாடுகிறது, அல்லது தகர்க்கப்படுகிறது, நகர்கிறது, இயக்கப்படுகிறது. எல்லோரும் தான் பார்க்கிறோம். ஒரே ஒருவன் தான் ஏன் நீராவியால் அந்த தட்டு நகர்கிறது, அதற்கு ஒரு சக்தி இருக்கிறதோ என்று ஒரு கேள்வியை கேட்டவன் ஒரே ஒருவன். அவன்தான் ஜேம்ஸ் what. அவன்தான் நீராவி என்ஜினை கண்டுபிடித்தான். இந்த ஐசக் நியூட்டன் வரிசையில், ஜேம்ஸ் what வரிசையில் வைத்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு மனிதன் அதிகமாக வெளிச்சம் விழாமலே போய்விட்டார். அவர் மீது வெளிச்சம் பாய்ச்சத்தான் இந்த கூட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர் பெயர் சின்னிகிருஷ்ணன். ஒரு நாள் ரயிலில் போகிறார். ஒரு திருடன், அவன் பெட்டி உடைக்கப்படுகிறது. உடைத்தால் எல்லா பொருள்களும் சிதறுகின்றன. அவன் ஒரு எண்ணெய் புட்டி வைத்திருந்தான். ரொம்ப முக்கியமான செய்தி இதுதான். ஒரு சின்னிகிருஷ்ணன் என்ற மனிதனுக்கு எப்படி சிந்தனை வந்தது? அப்படி பார்க்கிறார். பார்த்தபோது ஒரு புட்டி வைத்திருக்கிறான் அந்த திருடன் தன் பெட்டியில். இவர்கள் உடைத்த வேகத்தில் அந்த புட்டி உடைந்து விடுகிறது. உள்ளிருந்த எண்ணெய் வழிகிறது.
அடடா, எல்லா பொருளும் சிதறாமல் இருக்கிறது, புட்டியில் இருந்த எண்ணெய் மட்டும் வழிகிறது. இந்த புட்டியில் இருக்கிற எண்ணெய் வழியாமல் கொண்டு செல்வதற்கு என்ன வழி என்று யோசித்திருக்கிறார். இதை ஏன் பொட்டலப்படுத்த கூடாது? இதை ஏன் வழியாத புட்டியிலிருந்து இதை ஏன் மாற்றக்கூடாது? புட்டிக்கு மாற்று ஏன் கண்டறியக்கூடாது? மேட்டுக்குடி மக்கள் தான் ஷாம்பு போட்டு குளிக்க முடியுமா? எங்கள் ஊரில் நாங்கள் அரைப்பு என்று ஒரு சீயக்காய் போட்டு தேய்ப்போம். பிறகு சில இலை தழைகளை அரைத்து தலையில் தேய்த்துக் கொள்வோம். இன்னும் ஏழைகள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஆற்று ஓரத்தில் படிந்திருக்கிற வண்டல் மண், கரம்பை மண், இதை உள்ளே எடுத்து ஒரு தெள்ளு தெள்ளி தலையில் தேய்த்து குளித்து விட்டு போவார்கள். கரம்பை மண்ணை தலைக்கு தேய்த்து குளிக்கிற ஒரு கலாச்சாரத்தில் இருந்த இந்தியனை நீயும் மேட்டுக்குடி போல் ஷாம்பு போட்டு குளிக்கலாம் என்று கொண்டு வந்தவர் சின்னிகிருஷ்ணன். அவர் கீழிருந்து மேலே சிந்திக்கவில்லை, மேலிருந்து கீழே சிந்தித்தார். அதனுடைய பயனாக இன்றைக்கு இந்த நாட்டில் இவ்வளவு பெரிய புரட்சி நடக்கிறது. நுகர்வு கலாச்சாரத்தின் எல்லா துறைகளையும் அவர் வணிகமயப்படுத்தினார். அதனால்தான் இன்றைக்கு அவர் பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, இந்த நாட்டில் நட்சத்திரங்கள் கொண்டாடப்படுகிற அளவுக்கு, இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் கொண்டாடப்படுகிற அளவுக்கு, இந்த நாட்டில் பிரபலங்கள் கொண்டாடப்படுகிற அளவுக்கு, இந்த நாட்டில் விஞ்ஞானிகளும் சாதனையாளர்களும் கொண்டாடப்படுவதில்லை என்பதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய இழிந்த விதி என்று நான் நினைக்கிறேன். என்றைக்கு கொடியேற்றுவதற்கு நீங்கள் ஆகஸ்ட் பதினைந்து அன்று நீங்கள் விஞ்ஞானிகளை, மருத்துவர்களை, பெரிய பெரிய சாதனையாளர்களை, இந்த மண்ணுக்கு பயன் தருகிற மக்களை அழைத்து கொடியேற்ற சொல்கிறீர்களோ அன்றுதான் இந்தியா வல்லரசாவதற்கான விதை விழுகிறது என்று பொருள். அந்த வகையில் சின்னி கிருஷ்ணனை நீங்கள் கொண்டாட வேண்டும். எனக்கு தெரிந்து இந்த நூல், அழகான இந்த நூல், ஒரு மனிதன் வாழ்வு எப்படியெல்லாம் மேலெழுந்து வந்தான் என்பதை சுட்டுகிற நூல். அவர் கண்டுபிடித்தது வெல்வெட். ஆனால் காலம் அவரை வெல்வெட்டு விரிப்பு விரித்து அழைத்து ஏற்றுக்கொள் மகனே, இதுதான் சிம்மாசனம், அமர்ந்து கொள் மகனே என்று ஆற்றுப்படுத்தி அமர வைக்கவில்லை. முள்ளில் நடந்துதான் வெல்வெட்டை தொட்டார், பள்ளத்தில் நடந்துதான் சிகரத்தை தொட்டார், சிராய்ப்புகளுக்கு பிறகுதான் அவர் மகுடங்கள் பெற்றார், தலையில் முள் ஆணிகள் அடிக்கப்பட்ட பிறகுதான் அவர் கிரீடம் பெற்றார். அவர் அடைந்த அவமானங்களை உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. எல்லாவற்றையும் கடந்து ஒரு மனிதன் வென்றிருக்கிறார். எல்லாவற்றையும் விட நான் அவரை சிறப்பாக கருதுவது, தான் மட்டும் சிறந்து விளங்க வேண்டும் என்று கருதியவர் அல்ல.
தன் அறிவை தனக்கான ஊதியத்தை கண்டுபிடிப்பதற்கான வழியாக அவர் கை கொள்ளவில்லை. தான் பொருள் ஈட்ட வேண்டும் என்ற மதியோடு வளர்ந்தவர் இல்லை. தன்னை சார்ந்தவர்கள் வளர வேண்டும், தன் ஊர் வளர வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்கள் வளர வேண்டும். குடிசை தொழில்களை உருவாக்கியவர் சின்னிகிருஷ்ணன் அவர்கள். தன்னை சுற்றி ஐநூறு தொழில் அதிபர்களை உண்டாக்கிவிட்ட பெருமை சின்னிகிருஷ்ணன் அவர்களுக்கு உண்டு. அவருடைய பெருமைகளிலெல்லாம் பெருமை, தன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் வெற்றிகரமான மனிதர்களாவதற்கான விதையை தூவிவிட்டு சென்றதுதான் அவர் செய்த மிகப்பெரிய காரியம். என் அருமை நண்பர் ராஜ்குமார் ஒரு வெற்றி செல்வர். சின்னிகிருஷ்ணன் அவர்களின் வித்து இன்றைக்கு இந்தியாவில் அதிகமாக பேசப்படுகிற தொழில் அதிபர்களுள் ஒருவராக திகழ்கிற என் அருமை சகோதரர் CavinKare சி கே ரங்கநாதன் அந்த சின்னிகிருஷ்ணன் என்ற மாமனிதன் விதைத்த வித்து. அசோக் குமார் அவர்கள் அந்த மாமனிதனுக்கு பிறந்த வித்து. சி கே குமரவேல் அவர்கள் என் ஆருயிர் சகோதரர், அவரால் வளர்க்கப்பட்ட பிள்ளை. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அவர் ஊட்டியிருக்கிற அறிவு, கற்றுக் கொடுத்த நேர்மை, தொழிலில் உண்டாகிற நேர்த்தி, நேர்மை தொழிலில், நேர்த்தி தொழிலில், உண்மை தொழிலில், உழைப்பு தொழிலில், இந்த நேர்மை, நேர்த்தி, உண்மை, உழைப்பு என்ற நான்கு மந்திரங்களையும் தன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்த பெருமைக்குரியவர் சின்னிகிருஷ்ணன் அவர்கள். ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் உங்களுக்கு. நம்முடைய சி கே ரங்கநாதன் இன்றைக்கு உலகத்தின் ஒரு முக்கியமான தொழிலதிபராக திகழ்கிறார். இவர் பள்ளிக்கூடத்தில் ஒன்றும் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர் இல்லை. இவர் ஒன்றும் பிறக்கும் போதே அறிவின் உச்சத்தில் பிறக்கவில்லை. நான்காம் வகுப்பு தோற்று போனவர், எட்டாம் வகுப்பில் கணக்கில் ஃபெயிலானவர். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைதான் அவர். அவரை அவர் எப்படி வளர்த்திருப்பார் யோசித்து பாருங்கள். மாணவ கண்மணிகள் வந்திருந்தால் உங்களுக்கு ஒரு வார்த்தை, இளைஞர்கள் வந்திருந்தால் உங்களுக்கு ஒரு வார்த்தை. கல்விக்கும் மதிப்பெண்ணுக்கும் வாழ்க்கையின் வெற்றிக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. நீங்கள் மதிப்பெண் குறைவாக பெற்றிருக்கலாம், தோற்றிருக்கலாம். தோற்றதனால் தான் நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை காலம் வழங்கி இருக்கலாம். அவர் நன்றாக படித்திருந்தால் கலெக்டராயிருக்கலாம், காத்திருப்போர் பட்டியலில் ஒரு மூன்று மாதம் சும்மா உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு சி கே ரங்கநாதன் அவர்கள் ஆயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேருக்கு தொழில் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். எல்லாம் அந்த மாமனிதன் விதைத்த பயிற்சியும் முயற்சியும் உழைப்பும் உண்மையும் என்றால் மிகையாகாது. என் அருமை நண்பர் சி கே குமரவேல் குமரவேல் வந்து என்னோடு அடிக்கடி பேசுவார், அவரோடு நான் பேசுவேன். சில பேர் நினைத்துக் கொண்டிருக்கலாம், வைரமுத்துவோடு பேசுவதால் சி கே குமரவேல் ஏதாவது அடைவார் என்று நீங்கள் தப்பாக கருதுகிறீர்கள். சி கே குமரவேலோடு பேசுவதால் தான் நான் சில புதிய விஷயங்களை தெரிந்து கொள்கிறேன். அவர் நிகழ்காலத்தோடு இருக்கிறார், ஒவ்வொரு சனத்தோடும் உறவாடுகிறார். அவர் மிக மென்மையான ஆளு. அவர் அரவணைத்து போவார் எல்லாரையும். தொழிலாளிகளை அரவணைத்து செல்வதுதான் நிகழ்காலத்தின் மிகப்பெரிய சூத்திரம். தொழிலாளி இன்றைக்கு சுயமரியாதை எதிர்பார்க்கிறான், அவனை சகாவாக நினைக்க விரும்புகிறான். அவனை தொழிலாளியாக நினைத்தால் அது பழைய காலம். ஆண்டான் அடிமை பழைய காலம், முதலாளி தொழிலாளி என்பது பழங்காலம். இன்னைக்கு நீ ஒரு சகா, நான் ஒரு சகா, சகாவாக பணியாற்றுவோம். ஒரு பத்தாவது மாடியில ஹிட்லர் வந்து பிரஸ் மீட் வச்சார். எல்லாரும் வந்திருந்தார்கள். ஹிட்லர் சொன்னாராம், நான் எது சொன்னாலும் என்னுடைய படை வீரர்கள் செய்வார்கள். அப்படியா? உங்கள் படை வீரர்களுக்கு அப்படியா பயிற்சி கொடுத்திருக்கிறீர்கள்? என்ன சந்தேகம், நீங்கள் சோதித்து பாருங்கள்னார். உடனே ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டர், இந்த பத்தாவது மாடியிலிருந்து உங்கள் படை வீரர்களில் ஒருவனை குதிக்க சொல்ல முடியுமா? இது என்ன பிரமாதம்? கீழே குதின்னா ஒரு படை வீரன் அங்கிருந்து குதிச்சுட்டான் பத்தாவது மாடியிலிருந்து. ஐயோ ஐயோ என்று பதறினார்கள். இது என்ன பிரமாதம்? இன்னொருவன் நீ குதின்னா அவனும் குதிக்க போனான். எல்லாரும் ஓடி போய் அவனை கையை பிடித்து இழுத்தார்கள். அதற்கு அவன் சொன்னானாம், விடுங்க சார், இவங்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு நான் குதிச்சே செத்து போனான். எனக்கு முன்னால ஒருத்தன் மோட்சத்துக்கு போயிட்டான் நரகத்தை விட்டு, நான் அந்த மோட்சத்திற்கு போக வேண்டும், என்னை வழிவிடுங்கள், தடுக்காதீர்கள் என்று சொன்னாராம். இது அந்த காலம். சம் அதாவது பணியாற்றுவதற்கு அந்த புன்னகை தேவை, மதித்தல் தேவை. அந்த புன்னகையும் மதிப்பும் தேவை என்பதை குமரவேல் தொழிலாளிகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார் சின்னிகிருஷ்ணன் அவர்கள். அந்த ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார், கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் வாழ்வியல் பாடம் என்பது எனக்கு தெரிந்து ஒன்று, மனிதா, இதுதான் உன் எல்லை என்று எதையும் தீர்மானித்துக் கொள்ளாதே. இந்த தலைக்கு மேலே ஒரு ஃபேன், எனக்கு ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சம்பளம், ஒரு ஸ்கூட்டர், இது போதும் என் வாழ்க்கை, நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்று நினைத்தால் முன்னேறவே முடியாது. நீ பத்து லட்சம் ரூபாய் ஊதியம் பெற்றாலும் இது அல்ல நான் எண்ணி வந்த இடம், இதனினும் பெரிது, நான் பெரிதினும் பெரிது கேட்பவேன் என்று சிந்திக்கிறவன் தான் வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல முடியும். அப்படி முன்னெடுத்து செல்லக்கூடிய வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தவர் சின்னிகிருஷ்ணன். அன்பர்களே, இந்த நூலை வாசியுங்கள், வாசித்து விட்டு யோசியுங்கள். சில நூல்கள் படிப்பதற்கு மட்டும், சில நூல்கள் கற்பதற்கு மட்டும், சில நூல்கள் பொழுதுபோக்குக்கு மட்டும். இந்த நூல் வாசிப்பதற்கல்ல, நீங்கள் வசிப்பதற்கு, கற்பதற்கல்ல, நீங்கள் வாழ்வதற்கு. நீங்கள் வாழ்வதற்கு ஒரு நூல், கற்பதற்கு மட்டுமல்ல, வாழ்ந்து காட்டுவதற்கு ஒரு நூல் இந்த நூல். இந்த நூலை நீங்கள் பெற்று பயன்பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த சகோதரர்களுக்கு என்னுடைய பேரன்பு, இவர்களோடு நான் கொண்ட உறவு எனக்கு நான் பெற்ற பெருமை என்று கருதுகிறேன். இவர்கள் யாரும் ஓயவில்லை. நான் பெய்து விட்டது போதும் என்று மேகம் நிறுத்தி கொண்டால் பூமி என்னாவது? வீசியது போதும் என்று காற்று நிறுத்தி கொண்டால் சுவாச குழல்கள் என்னாவது? உதித்தது போதும் என்று சூரியன் தூங்கிவிட்டால் பூமியின் வாழ்க்கை என்னாவது? உழைத்தது போதும் என்று நான் நிறுத்தி கொண்டால் இந்த உலகம் என்னாவது? மனிதன் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தனக்காக உழைக்கிறான். ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி தன்னை சார்ந்த சமூகத்துக்காக உழைக்கிறான். தன்னை சார்ந்த சமூகத்துக்காக உழைக்கிறவன் மாமனிதன். அந்த இடத்திற்கு கடலூர் குடும்பம் வந்திருக்கிறது. உங்களுக்கு ஒரு வார்த்தை கொண்டாடுகிறார்களே வடநாட்டில், இது டாடா குடும்பம், இது அம்பானி குடும்பம், இது அதானி குடும்பம் என்று கொண்டாடுகிறீர்களே, அவர்கள் பெரியவர்கள்தான், மதிக்கத்தக்கவர்கள்தான். எடுத்துக்காட்டாக காட்டுவதற்கு உங்களுக்கு வடநாடுதான் கிடைத்ததா? தென்னாடு கிடைக்கவில்லையா? இனிமேல் இது சின்னிகிருஷ்ணன் குடும்பம் என்று கொண்டாடுங்கள். இந்த நாடு கைதட்டட்டும். உங்கள் கரவொலியால் சின்னிகிருஷ்ணன் புகழ் வாழட்டும், இந்த பெருமக்கள் வாழட்டும், புதிய தொழில் முனைவர்கள் வாழட்டும், இந்தியா வல்லரசாகட்டும். நன்றி, வணக்கம்.